Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. முருகருடைய messages, special messages for you special persons. ஓகேவா? You are all special, right? So let's see, பார்க்கலாம். அதாவது செவ்வாய் டு செவ்வாய் பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் வீக்கும் நம்ம முருகர் மெசேஜ் போட்டிருப்போம், பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு பவர்ஃபுல்லான மெசேஜாக இருக்க போகுது. முருகர் கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது முருகர் ஒரக்கிள் டெக். இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப்க்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ரைட்? ஸோ ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம், ரைட்? ஸோ let's see முருகருடைய பவர்ஃபுல்லான messages for powerful people. You are all very very powerful people, right? உங்களுக்கான பவர்ஃபுல்லான மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். So please spirit, what about, இது ஒரு கலெக்டிவ் மெசேஜ் தான் அண்ட் ஆல்சோ டைம்லெஸ். எப்போ பார்க்குறீங்களோ அப்போ இது உங்களுக்கு பொருந்தும். இதை இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டால் கண்டிப்பாக இது உங்களுக்கான மெசேஜஸாக தான் இருக்க போகுது. Okay, Murugar through this video உங்கள்கிட்ட பேசுகிறாரு, என்ன சொல்கிறாரு பார்ப்போம். ஸோ பொருந்துதான் பாருங்கள், அதுபடி கடைபிடிச்சு பாருங்கள், என்ன மாற்றங்கள் வருதுன்னு பாருங்கள், டைரி போட்டு எழுதுங்க. ஓகேவா? ஏற்படும் மாற்றங்களை டைரியில் எழுதி பழகுனா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் தெரியும். ஸோ let see Murugar கொடுக்கக்கூடிய messages for my collective. Please spirit, what about messages from Lord Murugar for my collective? திருவடி தரிசனம் கிட்டும். ஸோ இந்த செவ்வாய் டு செவ்வாய்க்குள்ள நீங்கள் கண்டிப்பாக அவருடைய கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக செவ்வாய் செவ்வாய் நீங்கள் போகிறவங்களாகவும் இருக்கக்கூடும் முருகர் கோயிலுக்கு அடிக்கொருக்க. இல்லை இதுவரையும் போகாமல் இருக்கிறவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்கலாம். போகணும் போகணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கவங்களுக்கான ஒரு மெசேஜாக தெரியுது. அப்படி நீங்கள் விரும்பிட்டு இருக்கீங்க, ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு அமையும் இந்த வாரத்தில். Wow, what about, what else? செவ்வாய் டு செவ்வாய் பழி விலகும்.
உங்கள் மேலே இது ஒரு ஸ்பெசிஃபிக்காக சில பேருக்கான மெசேஜஸாக தெரியுது. உங்கள் மேலே பழியை போட்டுட்டு எஸ்கேப் ஆகிருக்கலாம். இது நிறைய பேருக்கான மெசேஜஸாகவும் தெரியுது. நிறைய பிரேக்கப் சுச்சுவேஷன்லாம் என்ன நடக்குது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழியை போட்டு விலகி போயிடுறாங்கல்ல. அவங்க விலகுறதுக்கு அது ஒரு காரணமாக வச்சுக்கிறாங்க. நீ சரியில்லை, நீ அப்படி, நீ இப்படி, அப்படி சொன்னால் தானே விலக முடியும். ஸோ அவங்களுடைய ஆசையை சொல்லியெல்லாம் விலக முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி உங்கள் மேலே போட்ட பழி வந்துட்டு விலக போகுது. Wonderful, you believe it, right? I believe அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மெசேஜ் பண்ணுங்க. பழி விலக போகுது, முருகருக்கு நன்றி சொல்லுங்க இப்போவுமே வந்துட்டு. வா, what else பாருங்க. நண்பர் உறவினர் கைவிடலாம், ஆனால் நீ செய்த தர்மம் கைவிடாது. அதனால நீங்க செய்யக்கூடிய விஷயத்த தொடர்ந்து நல்ல காரியங்களை செஞ்சுட்டே இருங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சிலர் மனசு உடஞ்சு போயிருக்கிறீங்க. நான் எவ்வளோ பண்ணிட்டேன் முருகா, அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன், ஆனா வந்து நீ வந்து என்னை கைவிட்டுட்டேன்னு சொல்லிட்டு நீங்க அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை இல்லை, நான் உன்னை கைவிடலை, நீ செஞ்ச தர்மம் உன்னை கண்டிப்பா வந்துட்டு கைவிடாது அப்படின்னு சொல்றாரு அழகா. ஓகே, ஸோ உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட கைவிட்டிருக்கலாம், நீ நம்பி போன உறவினர்கள் கூட உன்னை கைவிட்டிருக்கலாம். ஆனா நீ செய்யற தர்மம் கைவிடாது. மனசு நொந்து போகாம தொடர்ந்து நீ செய்யக்கூடிய தர்மத்தை செஞ்சுட்டே இரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? Oh my God. Okay, let's see. Actually voice on பண்ணாமலே நிறைய நேரம் பேசிட்டேன். ஓகே, இனி வரக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு வரணும்னு இருக்கலாம். ஸோ உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்க முடியுது. கரையாத பாவமும் கரையும் அண்ட் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கலாம். இல்லை உங்கள் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்த நீங்கள் செய்த தர்மம் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து தரும். ஓகேவா? சின்ன விஷயமா சின்னதாக கூட ஏதோ ஒரு தர்மம் பண்ணியிருக்கலாம். பாருங்க எவ்வளோ பெரிய விஷயமா உங்களுக்கு ரிட்டர்ன் வருது அப்படின்ட்டு. ஸோ உங்களுடைய அதாவது பாவம், அப்படி பாவம் செய்யாத மனிதர்களும் இல்லை. அதனால தான் நம்ம ஏதோ பாவம் செய்ததுனால நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் கரைக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த கரையாத பாவமும் கரைய போகுது இந்த வாரத்துல. அண்ட் ஒரு சிலர் வந்து நிறைய பேசிட்டாங்க, அது என்ன சைலண்டில் போட்டு மிஸ் ஆயிடுச்சு. Okay, let's see again. வேலும் மயிலும் துணை, மயில் வந்துட்டே இருக்குது. ஸோ ஒரு சிலர் அடிக்கொருக்க மயிலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது ஒரு முருகர் காட்டக்கூடிய ஒரு சிம்டமாக தான் இருக்குது. Because இந்த ரீடிங்கில் நீங்கள் மயில் பார்க்குறீங்க. வேலூருக்கு மயிலூருக்கு இதை சொந்தமாக கொண்டுள்ள முருகரும் இருக்கிறாரு. ஓகே ஃபைன், எல்லாருமே வந்துட்டாங்க அவங்கள பாதுகாக்கிறதுக்கு. ஸோ அவர் சில நேரங்களில் வேலையும் மயிலையும் அனுப்பி வைக்கிறார் உங்களை பாதுகாக்கிறதுக்கு. பல நேரங்களில் அவரே நேரில் வரார். ஓகே, சில நேரங்களில் மயில் ரூபத்தில் உங்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறார். ரைட். அண்ட் சத்ரு பயம் போகும், அன்பு நிலைக்கும். உங்களை வேலை விஷயத்தில் சப்போஸ் சுற்றி சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, சில பேருக்குனால உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா அது மாறும். ஈவன் அந்த பர்சனே வந்துட்டு அவங்களுடைய குணத்தை மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சரி, ஒர்க் பண்ணுற பிளேஸில் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட ஏதோ வந்து உங்களை யாருக்கோ பிடிக்கல, ஏதோ ஒன்று உங்களை வந்து ரொம்ப பண்ணுறாங்க, இல்லை பிடிக்காத மாதிரி உங்களை பிடிக்கல, அதனால அவங்க உங்களுக்கு நான் பாதகமான விஷயங்களெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா ஒரு சின்ன டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்க. அது யாராக இருந்தாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். அதாவது இது ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அதோட மகிமை நிறைய பேருக்கு தெரியலை. அதனால் அந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் பயன்படுத்திக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அது வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான வீடியோ. அது என்ன அப்படின்னா, அந்த இதை செஞ்சு பாருங்கள், 100% பலன் இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ரொம்ப நாள் ஆச்சு. அதில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் உங்கள் மேலே ஒருத்தவங்க உங்களை பற்றி தவறாகவே நினச்சிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த முருகர் வீடியோவில் இந்த மெசேஜ் வருது, ஸோ இது முருகர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக எடுத்துகிட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அதாவது நீங்கள் மூச்சை விடுற அந்த நேரத்தில் உங்கள் மூச்சு காற்று உங்களுக்கு எதுக்க நீங்கள் என்ன பர்சனை நினைக்கிறீங்களோ அவங்க இதயத்துக்குள்ளே அந்த மூச்சு விடுற அந்த நேரத்தில் என்ன ஆகுது, உங்கள்கிட்ட இருந்த லவ் அவங்க இதயத்துக்குள்ளே போகுது. நீங்கள் மூச்சு இழுப்போம் இல்லையா, மறுபடி இழுக்கிற அந்த நேரத்தில் அவங்க இதயத்தில் இருக்க உங்கள் மேலே உள்ள கோபமோ வருத்தமோ தவறான எண்ணமோ அவங்க முன்னால் வழியாக ஃப்ரண்ட்ல வெளியே வந்து உங்களுக்கு சைடு வழியாக வெளியே போயிடுது. ஓகேவா? ஸோ நீங்கள் மூச்சு விடும்போது உங்களுடைய அன்பு அவங்க இதயத்துக்குள்ளே போகுது. நீங்கள் மூச்சு இழுக்கிற நேரத்தில் அவங்களுக்குள்ளே இருக்கிற உங்களை பற்றின தவறான அபிப்பிராயங்கள் அவங்களுக்கு முன்னால் வழியாக வெளியே வந்து உங்களுக்கு சைடு வழியாக வெளியே போயிடுது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு தாட் வந்து அடிக்கொருக்க போட்டுகிட்டே இருங்க. அப்போ என்ன ஆகும்னா, அது நீங்கள் யாருக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ அவங்க மனசில் உங்கள் மேலே இருக்கிற கெட்ட எண்ணங்கள் விலகி ஒரு அன்பு அப்படின்ற ஒரு நிலை உருவாகும். ஓகேவா? அண்ட் மற்றவங்களுக்கு செய்கிற நன்மையோ தீமையோ ரெண்டுமே நமக்கு நாமே செய்து கொண்டவை. அதாவது இது மூலமா அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு எனக்கு புரியுதுன்னா, நீங்க நினைச்சிருக்கலாம், நான் எத்தனை எல்லாருக்கும் நல்லதே தானே செஞ்சிட்டு இருக்கேன் முருகா, ஆனா எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் மட்டுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கு தான் அவர் பதில் சொல்றாரு. நீங்க கேட்கக்கூடிய ஒரு ஒரு கேள்விக்கும் இங்க பதில் கொடுக்குறாருன்னு எனக்கு தோணுது. ஸோ நீ நன்மை பண்ணிட்டு இருக்கிற இல்லையா, கண்டிப்பா அது உன்னை தேடி வரும், அதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீ நல்லது செஞ்சிருக்க அப்படின்னா அது கண்டிப்பா உனக்கு பதிலுக்கு ரிட்டர்ன் வரும், அதோடைய பலன் உனக்கு கண்டிப்பா வரும். தீமை செஞ்சிருந்தாலும் வரும். அதனால ஜாக்கிரதையா இருங்க. யாருக்கும் எந்த தீமையும் செய்யவும் வேண்டாம், எந்த தீமையும் நினைக்கவும் வேண்டாம். ஏன்னா எது பண்ணாலும் அது ரிட்டர்ன் நம்மள்ட்டே வந்து வரும். அப்ப நல்லதை நினைச்சா நல்லதே நமக்கு வரும், நல்லதே செஞ்சா நல்லதே நமக்கும் நடக்கும். ஓகேவா? மற்றவங்களை பத்தி நல்லதையே பேசினா அவங்களும் நம்மளை பத்தி நல்லதையே பேசுவாங்க. ரைட்? ஓகே. அண்ட் எப்பவுமே அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணமாவே இருந்துட்டே இருந்தாதான் நல்ல வார்த்தைகளும் வரும், செயல்களும் நல்ல செயல்களாக இருக்கும். ஓகேவா? அப்ப அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருக்கணும் அப்படின்னா, அந்த நல்ல எண்ணங்களா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா இயல்பாவே இருந்துட்டா பரவாயில்ல. இல்லை எனக்கு இப்படியெல்லாம் தான் தோணுது சில நேரம் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணிடலாம். சரி, so to regulate the mind வந்து தியானம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே. ஸோ வேலை தேடி கஷ்டப்படுறவங்களுக்கான ஒரு மெசேஜ் என்னன்னா, தேர்ஸ்டே வியாழக்கிழமை பாலாபிஷேகம் செய்யுங்க, உங்களுக்கான வேலை உங்களுக்கு கிடைக்கும். So please spirit, what else? Murugar உங்களுக்கு வேற என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னு பார்க்கலாம். போதும்னு நினைக்கிறேன். இதோட கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. செய்யாம இருக்கிறவங்க தனிமையா நீங்க உணர்றீங்க அப்படின்னா, ரொம்ப தனிமையா ஃபீல் பண்றீங்கன்னா ஃபீலே பண்ண வேண்டாம். முருகர் உங்க முன்னால உட்காந்துட்டு அழகா உங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஓகே. அண்ட் பாத்தீங்கன்னா, எளிமையாக வாழ்ந்தால் மன நிம்மதியுடன் வாழலாம். மிஞ்சும் பணத்தை தானம் செய்யுங்கள். நமக்கே நம்ம சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறதுலே வாழ்க்கை போராடி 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 சம்பாதிச்சு சம்பாதிச்சு போராடுறோம், அப்புறம் லோன் அடைக்கிறோம், எல்லாமே பண்றோம், மறுபடியும் மறுபடியும் அதே தான் பண்றோம். அப்படி இல்லாம கொஞ்சம் என்ன பண்ணலாம், ஒரு தான தர்மம் பண்ணலாம். ஓகேவா? ஆல்வேஸ் அப்படியே பண்ணிட்டு இருக்காம கொஞ்சம் அந்த மாதிரி நம்ம பண்ணி பழகிக்கலாம். எளிமையாக வாழ்ந்தால் மன நிம்மதியுடன் வாழலாம். ரைட்? ஸோ எளிமையா வாழ்றதுல தப்பு இல்லைன்னு சொல்ல வர்றார். யாருக்கும் இது பொருந்தலாம் கண்டிப்பாக.
அவ்வளோ ரொம்ப ரிச்சாக கிராண்டாக தான் வாழ்க்கையை வாழணும்னு அவசியம் கிடையாது. எப்படிப்பட்ட வாழ்க்கையிலையும் அந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பாக அமைச்சிக்க முடியும். ஓகேவா? ஸோ don't feel alone. தனிமையாக நீங்கள் உங்களை உணர வேண்டாம். முருகர் ஆல்வேஸ் துணையாக இருக்கிறார். ஆனந்த பெருமிதம் இந்த காடோட முடியுது. நம்ம ஆரம்பிச்ச காடு திருவடி தரிசனம் கிட்டும், முடிகிற காடு ஆனந்த பெருமிதம். ஸோ கண்டிப்பாக ஒரு சிலர் வந்து இந்த 1 வீக்கில் செவ்வாய் டு செவ்வாயில் முருகரை பார்த்து சந்தோஷப்பட போறீங்க. ஓகே, கோயிலுக்கு போக முடியலன்னு நினச்சிட்டு இருக்கலாம், பார்க்க போக முடியலன்னு நினச்சிட்டு இருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அவருடைய தரிசனம் வந்து உங்களுக்கு கிடைச்சு அதில் நீங்கள் அதிகமான ஒரு ஆனந்தம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த தரிசனம் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், கோயில் போகிறது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு பிளஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு வர்றதாகவும் தெரியுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மங்களமும் இருக்கு. ஓகே, ஸோ இந்த சொன்ன விஷயத்தெல்லாம் மனசுல நீங்க வச்சுக்கலாம், நம்பிக்கையோட இருங்க. ஏன்னா தர்மம் கைவிடாது, நீங்க செஞ்ச நன்மை உங்களை கைவிடாது, அவரே சொல்லிட்டாரு. ஸோ இப்படி எல்லாமே இது எல்லாத்தையும் கடந்து நீங்க இருக்கும்போது கண்டிப்பாக இந்த ஆனந்தத்தை உங்களால உணர முடியும். ஓகேவா? அவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தையும் அப்சர்வ் பண்ண முடியும். எப்போ அப்சர்வ் பண்ண முடியாதுன்னா, இந்த எவ்வளோதான் கைடன்ஸ் வந்து கொடுத்தாலும் இல்லை இல்லை நான் அந்த கவலையிலே தான் இருப்பேன் அப்படின்னு இருந்தால் நம்மளால கடவுள் கொடுக்கக்கூடிய அருளை அப்சர்வ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ ஃப்ரீ மைண்டடாக இருந்தால் மட்டும்தான் இறைவனுடைய அருளை அப்சர்வ் பண்ண முடியும், அதாவது புரிஞ்சுக்க முடியும். ரைட்? ஸோ கண்டிப்பாக இந்த வீக்கில் ஆனந்த பெருமிதம், நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கான விஷயங்கள் இருக்குது. So wish you have a happy week, right? So thank you for வாட்சிங். I like பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள். Thank you முருகா அப்படின்ட்டு வந்துட்டு என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்துட்டு டைப் பண்ணி உங்கள் கருத்துக்களை தெரியுங்கள். And thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye bye.